ஐந்தறிவு படைச்ச இந்த நாய்ங்க, that is விலங்கு விலங்கு எல்லாமே, பறவைகள் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சென்ஸ் இருக்குது. That is வந்து பூகம்பம் வந்தால் தெரியுது அதுக்கு முன்னாடியே, சுனாமி வந்தால் முன்னாடி தெரியுது. ஏன் என் வீட்டு நாய்ங்க கூட நான் வந்து அந்த ரோடு எண்டுலேருந்து இரநூறு மீட்டர் இரநூறு கிட்டத்தட்ட இரநூறு அடிக்கு அந்த பக்கம் வரும்போதே இங்கே குலைக்க ஆரம்பிச்சிருதுன்றாங்க. நம்ம ஹார்ன் சவுண்டு கேட்கறதுக்கு முன்னாடியே குலைக்குதுங்கிறாங்க. அந்த ஐந்து அறிவு படித்த அந்த நாய்க்கு இருக்கிற அந்த சென்ஸ், that is அந்த ஃபீல், அது வந்து மனுஷன் ஆறு அறிவு படித்த நமக்கு அந்த ஃபீல் கிடைக்க மாட்டேங்குது.
நீங்கள் சென்னையை விட்டுட்டு இங்கே கொஞ்சம் வந்து இருந்தீங்கன்னா ஆறு மாதம் அதெல்லாம் வந்துடும்.
அப்படியா?
ஆமாம்,
ஒரு அந்த அமைதியான சூழ்நிலையில தான் அந்த மாதிரிலாம் அது வருமா?
அமைதியான சூழ்நிலைன்னு இல்லை.
ம்
இந்த இப்போ நீங்கள் நகரம்னு எது சொல்கிறீங்களோ, இங்கே உங்கள் சென்ஸு அந்த ஃபைவ் சென்சஸை முழுமையாக உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ஓகே.
என்னத்துக்குன்னா சத்தம்ன்றது ரொம்ப அதிகமாக நடக்குது, வாசனைன்றது முடிவில்லாமல் போகுது. இப்போது நீங்கள் காட்டில் அப்படியே நடந்து போனீங்கன்னா இங்கே ஒரு பூ வாசனை தெரியுது, இந்த மரத்து வாசனை தெரியுது, மண் வாசனை தெரியுது, தண்ணி வாசனை தெரியுது, ஏதோ விலங்கு இருந்தால் தெரியுது, எல்லாம் தெரியுது. சென்னையில் போனால் எல்லா வாசனையும் சேர்ந்து ஒரே தடவை வருது நமக்கு.
அதனால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல.
அது போயிடுச்சு கிராஜுவலாக. இப்போ இங்கே ஒரு ட்ரைபல் ஆள் கூட்டிகிட்டு காட்டுக்குள்ளே போங்க, அவனுக்கு எல்லாமே தெரியும்.
ஆ
ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் யானை இருந்தால் இங்கே சொல்லுவான் சக்கன்னு.
ஓ அந்த
இப்போ நான் இங்கே நான் இங்கே கண்ணு மூடி உட்காந்தா இங்கே யாரோ ஒருத்தர் வந்தாங்கன்னா எந்த மாதிரி ஆள் வந்திருக்காங்க நான் சொல்லிடுவேன் கண்ணு மூடியே.
ஆ
இது ஒன்றும் பெரிய yoga ஒன்றும் இல்லை, உங்கள் நாயே சொல்லுது.
ஆமாம். பட் அது அதே சுச்சுவேஷனில் தானே வளருது, அதுக்கும் எல்லா சவுண்டும் கேட்குது இல்லை, அதுவும் சிட்டியில் தானே வளருது. அது வந்து அது
அதுக்கு அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அதுக்கு எண்ணம் இல்லை உங்கள் மாதிரி.
<laughs>
உங்கள் கவனம் எல்லாமே எண்ணத்தில் இருக்குது. அதனால இதுக்கு நீங்கள் கவனம் கொடுக்கல.
ஓகே.
எண்ணத்துக்கு மேலே கவனம் இல்லாமல் கொஞ்சம் அப்படி உட்காந்திங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுடுது.
ஆ.